போட்டேன் போட்டேன். அப்புறமா இந்த இப்போ அப்புறமா கடிச்சிக்கிறேன் கிராம்பை. ஆடுங்க நல்லா இருக்கும். நானா? நான் எங்கே சொன்னேன் ஆடுறேன்னு? இந்த ரீட்டா ரீட்டா திண்டுக்கல் ரீட்டாட்ட பேசணும். இருபத்தி ரெண்டு thank you. அதான் அதான் மாப்பிள்ள கரெக்ட். நீங்கள் பண்ணி விடுங்க. யார் சாமி நீ? ரீட்டான்னு கத்துறாங்க. ஏன் கத்துறீங்க? டிஎம்டி நீங்கள் வந்தால் டான்ஸ் ஆடலாம் சொல்லியிருக்காங்க ரீட்டா. டேய் போடா சொல்லியிருக்காங்க மாப்பிள்ளை. ரீட்டா நானா பூமி தாங்காது. ஆமாம் ஆமாம், ஆட சொல்லாதீங்க. அவர் ஆனா பூமி தாங்காது. நூற்றி பத்து கிலோ டிஎம்டி கம்பி. வந்துட்டீங்களா? எங்கே போனீங்க அதை சொல்லுங்கள். வந்தது இருக்கட்டும். சாப்பிட போறீங்களா குணா ப்ரோ? காதலர் தின நல்வாழ்த்துக்கள் அண்ணா அண்ணி. Thank you தங்கமயிலு. இது அதான் அதான் ஆரம்பமா தனுஷு? இங்கேருந்து ஆரம்பிக்க போறியோ? குழந்தை நேரம் கொஞ்சம் என்னன்னு கேளுங்க. சாப்பிட போனீங்களா? சரி சரி. நூற்றி முப்பது நூற்றி பத்து தப்பாக சொல்லிட்டேன்னா சைனி சாப்பிட்டாச்சும் கேட்குறாங்க குணா ப்ரோ. நூற்றி நாற்பதா மாப்பிள்ள? சாரி மாப்பிள்ள. தனுசு என்னையா பிரச்சனை தெரில, சொல்லுவார் இரு. சாப்பிட்டேன் குணா என்ன சொல்லியிருக்காங்க சைனிமா. ரீல்ஸ் எடுத்து முடிச்சாச்சா தங்கமயிலு? அவ அனிதா உனக்கு நான் எப்போ லிங்க் அனுப்புனேன், நீ எப்போ வர, எங்கே போனேன்? நல்லா இருக்கேனா? எல்லாத்தையும் நல்லா இருக்கேன்னு கேட்டு ஒன்று நல்லா இருக்கேனான்னு கேட்குறேன். பரிமா இப்போ பாருங்க குணா நான் எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்கன்னு. யார? அவரு அந்த பக்கத்தில் இழந்துட்டார் ரொம்ப நாளாக. அதனால தான் டீலிங்கை கொழுந்தனாட்ட விட்டேன். குணா ப்ரோ இப்போ அதுக்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டுறாரு, என்னன்னு தெரியல. ஜெயந்தி அப்புறம் வரலையா? வள்ளிய குளிக்க போறியாடி போ.
தனுஷுக்கு கண்ணு காது மூக்கு எல்லாம் வீங்கணும் போல. அவ போயிட்டு அந்த பையன் போயிட்டு போல இருக்கு, விட்டுருங்க. என்ன சைனி? Thank you Anitha. என்ன சைனி? டீலிங் டீலிங் என்ன சொல்லுங்க? தனுசு டீலிங், தனுசு டீலிங், வேற ஒன்றும் இல்லை குணா ப்ரோ. தனுசு த தனுசு ஏன் ரீட்டா ரீட்டா கூப்பிடுதுப்பா தனுசு. நீங்களாம் கலாய்க்க ஆரம்பிச்சு தனுசு ஓடியே போயாச்சு. வாங்க நந்துருத்து ஃபேமிலி, என்ன லவ்வர்ஸ் எங்கே தான் செலிப்ரேட் பண்ணுறீங்க? இங்கே பிஎம் ஒரு முக்கியமான வேலை இருக்க இருக்க ரெண்டு ஆ ரெண்டு நிமிஷம் எடுத்துக்கோங்க. ஹாய் பிஎம் போட்டிருக்கீங்க மாப்பிள்ளை. நான் யாரை ஹேண்டில் பண்ணணும்? குணா ப்ரோ தனுசு தனுசு. ஐயோ அம்மா இருக்கியா? இருக்கிறாரு கொழுந்தனாரே. இனிய மதிய வணக்கம் மம்மி. வாங்க வணக்கம். நல்லா இருக்கேன் மம்மி, நீங்கள் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எப்போ கிளம்புறீங்க? எப்போ தனுசு கொஞ்சம் என்னன்னு கேளுங்க ராஜராஜா. வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்க மம்மி. சாப்பிட்டீங்களா? லைக் டன் thank you அனிதாம்மா. வணக்கம் குணா சொல்லியிருக்காங்க ராஜாஜி. அவன் எங்கே போனான்? அதை அவன் எங்கே போனான் அப்படி சொல்கிறியா சைனி? ஆமாம் நல்லா இருக்கு. சாப்பிட்டேன் பேபிமா. என்ன சாப்பிட்டீங்க மம்மி? காலைல ஏதோ ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டே இருந்தீங்க போல இருக்கு. லைவ்ல லைக் போட்டால் பார்த்தேன். அடே Dhanush, cut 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 பண்ணி நாய்க்கு போட்டுடலாமா? ஏ வாங்க சீதா சிஸ்டர் வணக்கம். லைக் டன் thank you. வணக்கம் சைனி தோழி சொல்லியிருக்காங்க.